தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், மனிதர்களே, நீங்கள் எங்கு விரண்டோடினீர்கள் என்றாலும் உங்களை மரணம் என்பது விடாது என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். ஆகவே மரணம் யாருக்கு எந்த நேரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அந்த நேரத்தில் அந்த மரணம் நிச்சயமாக வந்தே தீரும். இந்த உலகத்தில் நிறைய பேர் அதிக காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அதற்காக எவ்வளவோ காரியங்களை செய்கிறார்கள். உடல் ரீதியாக எவ்வளவு பாதுகாப்பு இப்படி எல்லாமோ இருக்கிறார்கள். நான் இதுவரை எந்த மருந்து மாத்திரைகளும் சாப்பிட்டது கிடையாது, இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ரொம்ப காலம் வாழ வேண்டும், வாழ்வேன் என்கிறார்கள். ஆனால் அவர்கள் சீக்கிரமாக போய்விடுகிறார்கள். எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ பேர் எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு கஷ்டங்கள், நான் சீக்கிரம் போனால் பரவாயில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களும் கூட எவ்வளவோ மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சீக்கிரம் போவதாக இல்லை, பல காலங்கள் வாழ்கிறார்கள். ஏன்? அல்லாஹ்வினுடைய கதிர் என்று ஒன்று இருக்கிறது, விதி. யாருக்கு அவன் எந்த நேரத்தில் வைத்திருக்கிறானோ அந்த நேரத்தில் அந்த மரணம் வந்தே தீரும். வந்தால் அதை விட்டு யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் தடுக்கவும் முடியாது. இஸ்ரவேலர்கள் 40,000 பேர் இருந்தார்கள். அந்த நகரத்திலே ஒரு தொற்று நோய் ஒன்று ஏற்பட்டு ஒவ்வொருத்தராக இறந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். மற்ற மக்கள் பார்க்கிறார்கள், என்ன ஒரு ஒரு நபராக செத்து போய் கொண்டிருக்கின்றார்களே, இந்த ஊரை விட்டு போய்விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அதுபோன்று ஊரை விட்டு 40,000 பேர் அந்த இஸ்ரவேலர்கள் ஊரை விட்டு செல்கிறார்கள். ஊரை விட்டு கடந்து வருகின்ற பொழுது ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று வருகிறது. அந்த பள்ளத்தாக்கில் இறங்குகிறார்கள் அந்த 40,000 பேரும். மேலே மலை, கீழே மலை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்களை நியமனம் செய்கிறான். மேலிருந்து மலக்குகள், கீழே மலக்குகள் அதிகமான சப்தம் போடுகிறார்கள். அந்த சப்தம் தாங்க முடியாமல் அந்த 40,000 பேரும் அந்த பள்ளத்தாக்கிலே இறந்து போகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை அப்படியே மூடுகிறார். மண்ணோடு மண்ணாக அவர்கள் ஆகிவிடுகிறார்கள். அந்த இடத்தில் கட்டிடம், வீடுகள் எல்லாம் வந்து விடுகிறது. சில காலங்கள் செல்கிறது. அந்த ஊர் வழியாக ஒரு நபி ஒருத்தர் பிற்காலத்திலே வருகிறார். வருகின்ற பொழுது இது அவருக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அந்த இடத்தில் இருந்து துஆ செய்கிறார், இந்த மக்களுக்கு உயிர் கொடு என்று. மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். அதற்கு மேலெல்லாம் வீடு கட்டப்பட்டு விட்டது. அந்த நபியினுடைய துஆ அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிர் கொடுக்கிறார். உயிர் கொடுத்து அவர்கள் எழுப்பப்படுகிறார்கள். அனைவர்களும் 40,000 பேரும் எல்லாம் அவரவர் வீட்டுக்கு போறாங்க. ஆனால் போனால் என்ன, இறைவனுடைய கதிர் முடிந்து விட்டது. நபியினுடைய துஆவால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு உயிரை கொடுக்கிறார். எல்லா வீட்டுக்கு போனாங்க. அவர்கள் என்னென்ன ஆடை உடுத்துகிறார்களோ, எந்த ஆடையை போட்டாலும் எல்லாம் கஃனாயிரும்.
எல்லாம் கஃனாகி விடுகிறது. அவர்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த வாடை, மையத்தினுடைய வாடை போகவில்லை. அவர்கள் உடுத்துகின்ற உடையெல்லாம் கஃன், அவர்கள் உடம்பெல்லாம் மையத்தினுடைய வாடை. அதே வாடையோடு அதே கஃனோடு அற்ப காலம் வாழ்ந்தார்கள், அப்படியே செத்து போனார்கள். அது இந்த வரலாறில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபியினுடைய துஆவிற்காக வேண்டி அவர்களுக்கு உயிரை கொடுத்தான். நாளை மறுமையில் இது போன்றுதான் நாம் எழுப்புவோம் என்பதை உணர்த்துவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியும் ஒரு பாடத்தை கொடுக்கிறான். அதே போன்று மௌத் என்று ஒரு குறிப்பிட்ட வந்துவிட்டது என்றால் அவர்கள் எங்கு ஓடினாலும் சரி அது அவர்களை பிடித்தே தீரும் என்பதையும் இந்த வரலாறுகளில் இருந்து நாம் உணர முடிகின்றது. ஆகவே நம்முடைய ரிஸ்க் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ரிஸ்க் நமக்கு எத்துணை காலங்கள் இருக்கிறதோ அதுவரை தான். நமக்கு ரிஸ்க் முடிந்து விட்டது என்றால் யார் அள்ளி திரித்தாலும் சரி அந்த ரிஸ்க் உள்ள போகாது. எத்தனையோ போய் எத்தனையோ இடங்களுக்கு போவோம், ஏதாவது சாப்பாடு சாப்பிடுவோம், சேரலைங்க, எல்லாம் அப்படியே வெளியே வந்துருச்சுங்க. சேரலை என்பதல்ல, அந்த வாந்தியும் அந்த வயிற்று வலியும் அது அப்படி அல்ல, அந்த ரிஸ்கில் நம்முடைய பெயர் இல்லை, அது வெளியே வந்துருச்சு. தாயினுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஆயுளை, நம்முடைய ரிசுக்கை, நாம் மௌத்தாகக்கூடிய இடத்தை அனைத்தையும் எழுதிவிட்டார். நம்ம ரிசுக்கு முடிஞ்சு போயிருச்சுன்னா நம்ம காலம் முடிந்து விட்டது. ஆகவே மௌத் என்பது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வரும், அதை நம்ம தடுக்கவும் முடியாது. எங்கு ஓடினாலும் எவ்வளவு பெரிய, அதைத்தான் அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்கிறார், எவ்வளவு பெரிய கோட்டைகளில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மாளிகையில் இருந்தாலும் சரி, தப்பிக்க முடியாது. இன்னொரு வசனம் இன்னைக்கு ஓதப்பட்டது, ஓ மக்கள் ஓ மக்கள் அல்லாஹ் அல்லாஹ் கைருல் மாக்கிரீன். சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் பெரிய சூழ்ச்சிக்காரன் அவன். எத்தனை பேர் எவ்வளவு சூழ்ச்சி செய்தாலும் சரி அந்த மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. முற்காலத்திலே ஒரு செல்வந்த ஒரு வசதியான பெண் ஒருவர் இருந்தார். அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்படுகிறது, குழந்தை பிறக்கிறது. அந்த பெண் பெரிய எஜமானி. அந்த பெண்ணிடத்திலே ஒரு சிறுவன், ஒரு பணியாளராக ஒரு சிறுவன் இருக்கிறார். ஒரு 15 வயது உள்ள ஒரு சிறுவன். குழந்தை பிறக்கிறது. அந்த ஊரில் ஒரு மகான் இருக்கிறார். அந்த மகான் கேட்கிறார், என்ன குழந்தை பிறக்கிறது, பிறந்திருக்கிறது உன்னுடைய எஜமானிக்கு என்று கேட்கின்ற பொழுது பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று அந்த பணியால் சிறுவன் சொல்கிறான். அப்பொழுது அந்த மகான் சொன்னார், அந்த பிறந்த பெண் குழந்தையை பற்றி ஒரு சில முன் அறிவிப்புகளை நான் சொல்லுகிறேன், அது மூன்றும் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அது நிகழ இருக்கிறது என்று அந்த மகான் சொன்னார். சொல்லிவிட்டு சொன்னார் மூன்று காரியம். ஒன்று, இந்த நகரத்திலே இவளை போன்று ஒரு கெட்டவள் இருக்க முடியாது, அவ்வளவு ஆக மோசமானவனாக இந்த பெண் குழந்தை இது மாறும் என்று ஒரு விஷயத்தை சொல்கிறார். இரண்டாவது, தன்னுடைய பணியாளனையே காதிமையே திருமணம் செய்வார். மூன்றாவதாக, ஒரு சிலந்தி பூச்சியால் இவன் செத்து போவான் என்று அந்த மகான் சொல்கிறார். இது அந்த பணியால் கேட்டார். கேட்டுவிட்டு மகான் போய்விட்டார். நம்முடைய எஜமானியுடைய மகள் இப்படியெல்லாம் செய்தால் எஜமானிக்கு பெரிய பாதிப்பாகிவிடுமே, கஷ்டமாகிவிடுமே என்று எண்ணிக்கொண்டு அந்த பணியால் என்ன செய்கிறான், ஒரு கத்தி எடுத்து அந்த குழந்தையுடைய வயிற்றிலே வேகமாக குத்திவிட்டு ஓடிவிடுகிறான்.
ஓடிவிட்டான். அவன் நினைத்தான் குழந்தை செத்து போய்விட்டது என்று நினைத்து ஓடிவிட்டான். ஆனால் லேசான ஒரு கீறல் தான் வயிற்றிலே, குழந்தை இறந்து போகவில்லை, அது பிழைத்தது. அந்த குழந்தை அப்படியே வளரத் தொடங்கியது. அந்த குழந்தையுடைய தாயும் கொஞ்ச காலத்திலே இறந்து போனால் அந்த குழந்தையை வேறு நபர்கள் வளர்த்து வந்தார்கள். அந்த நகரத்தில் அவளை போன்ற அழகு யாரும் கிடையாது. அந்த ஊரில் அவ்வளவு அழகானவராக அந்த பெண் குழந்தை என்பவளாகிறார். இந்த ஓடி போனானே, ஓடி போனவன் சில காலங்கள் கழிகிறது. அதிகமான பொருளாதாரங்களை சம்பாதித்துக் கொண்டு பெரிய செல்வந்தனாக தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புகிறான். அவனுடைய உறவுக்கார ஒரு கிழவியை சந்திக்கிறான். அந்த கிழவியிடம் கூறுகிறான், அதிகமான செல்வங்கள் என்னிடத்தில் இருக்கிறது, ஒரு அழகான பெண் எனக்கு திருமணம் செய்வதற்கு வேண்டும், இந்த ஊரிலே ஒரு அழகான பெண் வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அதே போன்று அந்த பெண்ணை சொல்லப்படுகிறது. அந்த பெண்ணை இவன் திருமணம் செய்கிறான். திருமணம் செய்து மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒரு நாள் கழிகின்றது. முன்னால் அவன் விசாரிக்கவில்லை, இப்பொழுது விசாரிக்கிறான். நீ யார் என்னவென்று விசாரிக்கிறான். விசாரிக்கின்ற பொழுதுதான் தெரிகின்றது தன்னுடைய எஜமானுடைய மகள் என்று. அப்பொழுது சொல்லுகிறான், உன்னை நான் குத்திவிட்டு அல்லவா ஓடினேன், உன்னுடைய வயிற்றை காட்டு. வயிற்றை காட்டினால் வயிற்றிலே அந்த கீறல் இருக்கிறது, நான் உன்னை குத்திவிட்டு போனேன், நீ பிழைத்து விட்டாய். மூன்று காரியத்தை நடக்கும் என்று அந்த மகான் சொல்லியிருந்தார். அந்த மூன்று காரியங்களில், அதாவது உன்னுடைய பணியாளன் நான் உன்னை திருமணம் செய்து விட்டேன், நீ ரொம்ப மோசமானவர் என்று அந்த மகான் சொல்லியிருந்தார். நீ எப்படிப்பட்டவர் என்று கேட்கின்ற பொழுது அவள் சொல்கிறாள், ஆம், நான் ஆக மோசமானவராக இருந்தேன், அனைத்து தவறும் என்னிடத்தில் இருந்தது, இப்பொழுது நான் திருந்தி விட்டேன் என்று அவன் சொல்கிறார். மூன்றாவதாக ஒன்று நிகழும், அதை இந்த மகான் சொல்லியிருக்கிறார், சிலந்தி பூச்சியால் நீ செத்து போவாய், ஆனால் நிச்சயமாக நீ என்னுடைய எஜமானியுடைய மகளாக இருக்கிறாய், நீ திருந்தி விட்டாய், என்னுடைய மனைவியாகி விட்டாய், நிச்சயமாக நான் சிலந்தி பூச்சி அதன் மூலியமாக உனக்கு சாவு வரவிட மாட்டேன், நான் உன்னை பாதுகாப்பேன் என்று ஒரு பெரிய ஒரு அரண்மனை போன்ற ஒரு மாளிகை ஒன்றை அவன் கட்டுகிறான். கட்டி அதற்குள் தன்னுடைய மனைவி வைக்கிறான். பாதுகாவலர்களை நியமனம் செய்கிறான். எந்த ஒரு புழு பூச்சி கூட உள்ளே நுழைய முடியாத அளவிற்கு பாதுகாப்பை போடுகிறான். அப்படி அவள் இருக்கிறாள். இருக்கின்ற பொழுது மேலே முகட்டில் பார்த்தால் ஒரு சிலந்தி பூச்சி ஒன்று இருக்கிறது. இவள் பார்த்தால் இவளுக்கு அப்பொழுது ஆணவம், ஓ நீதான் என்னை சாகடிப்பதா, சிலந்தி பூச்சியால் எனக்கு சாவென்றால் நீ அவ்வளவு பெரிய ஆளா, உன்னை என்ன செய்கிறேன் என்று பாரு என்று சொல்லி சிலந்தி பூச்சியை கீழே இழுத்தால் போட்டால் தன்னுடைய கால் பெருவிரலால் அதை மிதித்தால் அதனுடைய விஷமெல்லாம் காலில் பெருவிரல் ஏறி அவள் உடல் முழுக்க கருத்து போய் அதே இடத்தில் செத்து போனார். ஆகவே யாருக்கு எந்த நேரத்தில் அந்த மரணம் என்பது வருமோ அது வந்தே தீரும். எவ்வளவு பெரிய பாதுகாப்பு, எவ்வளவு பெரிய தடுப்பு என்ன போட்டாலும் அது தப்பிக்க முடியாது. ஆகவே மரண சிந்தனை என்பது நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். அந்த மரண சிந்தனை தான் நம்மை நல்லடியார்களாக வாழச் செய்யும். ஆகவே அல்லாஹ் ரப்பல் நம்முடைய இறுதி நேரத்தை நல்ல நேரமாக ஆக்குவானாக. நம்முடைய இறுதி நேரத்தில் கலிமாவை சொல்லி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவானாக. கபரிலே நம்முடைய கேள்விகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லேசாக்குவானாக. மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.